வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நிறம் பண்ணாக்கள் அப்ப நிறம் பண்ணுங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு சங்கானைக்கும் சண்டிலிப்பாய்க்கும் உள்ள ஒரு உள்ளூர் இடங்கள். நீங்கள் பாருங்கள், நான் காட்டைக்குள்ள உங்கள் இந்த வீடுகளும் பெறலாம். வீடுகளும் பெறக்குள்ள பாருங்கள் எந்த மாதிரி உள்ளூர் இங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, மறக்காதங்க, சப்ஸ்கிரைப் பண்ண அப்ப நிறம் பண்ண. நன்றி. இது வீட்டில் வடிவு வைக்கிற ஒரு மரம் வந்து பிலா மரங்கள். இது வந்து தேசி மரம். தேசிக்காய் எல்லாம் காய்ச்சி கிடக்குது. எவ்வளோ ரெண்டு ஆரஞ்சு. இங்கே வந்து பச்சை ஆரஞ்சு காய்க்கிறது. குங்குமம் பார்த்தீங்களா? ஆரஞ்சு, பச்சை ஆரஞ்சு நல்ல இதில் வந்து நல்ல சாஃப்ட் வரும். என்ன நான் வீடியோ எடுக்கிறால் பார்க்குறாருண்டு. மாங்கண்டு, இளநீ. இங்கே இங்கே நல்ல பூக்கண்டு வந்து நிற்கிது. நல்ல வடிவம், மஞ்சள் பூ பூக்கும், வெள்ளை பூ பூக்கும். ஏன் இங்கே கடிதம் போடுற லெட்டர் பாக்ஸ் இங்கே போட்டால் வெளிநாடுகளுக்கெல்லாம் பெறும். அது இங்கே எப்படி கரண்டுகள் எடுக்கிற அந்த கரண்ட் இங்கே வந்து மேலாதான் போகுது, தாறுமாறாக வயர்கள் போகுது பாருங்கள். இப்படித்தான் இங்கே கரண்ட் போகுது. வெளிநாடு மாதிரி இல்லை நிலத்துக்குள்ளால. ஆட்டோ வந்து மாதிரி இருக்குது. ரோட்டா போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடு வழியும் வாழைகள் நிற்கிது, தென்னை நிற்கிது, பனை எல்லாம் நிற்கிது. ஒரு தோட்டத்துக்கு போகிற பாதை இங்கே போனால் அப்படியே தோட்டங்களுக்கு போகுது. தென்னை தென்னோலை தென்னோலை பார்க்க ஆசையாக இருக்குது. நல்ல வாசம் அடிக்குது தென்னோலை. பூவரசு, வேம்பு, பெரிய வேம்பு பார்த்தீங்களா? இது தென்னந்தோட்டம்.
இப்படி பின்னால் போனால் ஜல தோட்டங்கள், மிளகா தோட்டம், வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கிறோம். வந்து அங்கே வந்து குப்பைகள் வெளியில் வந்து எடுத்துன்னு போவாங்க. இங்கே வந்து எல்லா ஆக்களும் அந்த குப்பையை ரோட்டில் வச்சு தான் எரிக்கிறது. என்ன ஊரில் எரித்தால், எங்கள் வெளிநாடுகளில் எரித்தால் அவ்வளோதான். பெரிய மரம் என்ன பேருன்னு தெரியல இந்த மரத்துக்கு. இதுதான் செம்பருத்தம் பூவன்னு சொல்கிறது. இங்கே மாடு நிற்கிது. அது பூக்காண்டுவல் இந்த வடிவாக இருக்குது. மாடுகள் ரோட்டு ரோட்டாக நிற்கிது. வாழை ஃபுல்லாக போட்டிருக்கு. இதில் ஒரு கடை இருக்கு. இதுதான் இந்த ஒரு கடை. கடையில் முன்னுக்கு பிஸ்கெட்டுகள், பான் எல்லாம் இருக்கும். சரி, உங்களுக்கு தெரிஞ்ச கடையெல்லாம் இருக்கலாம், தெரியாத கடையெல்லாம் இருக்கலாம். இது இதால் போனால் ஒரு கோயிலுக்கு போகுது, பிள்ளையார் கோயிலுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே மாதிரி கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பேர் காளி கோயிலாம். இது முருக்கை மரம் பாருங்கள். முருக்கங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முருக்கையை பார்க்க ஆசையாக இருக்குமே. இங்கே இந்த முருக்கை இந்த பள்ளிக்கூடத்தில் இது வாசகங்கள் எழுதி ஒட்டியிருக்கு. நம்பிக்கை இழந்தவன் வெல்லுவது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். அது அழகாக செய்திருக்கிறோம்.
Here the other day I turned off all the
இதுவும் ஒரு கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பேர் பிள்ளையார் கோயில். கிட்ட போய் முன்பக்கத்தில் பார்ப்போம் அப்படி இருக்கான்னு. ஆடண்டே பின்னால் வந்தது நின்றுட்டு. பூவரசு மரம், பூவரசு பூத்திருக்கு. பூவரசு இப்போ பிள்ளைகளுக்கு தெரியும், தெரியல, முந்தி நாக்களுக்கு தெரியும் பூவரசு மரம். அது என்ன பெரிய அரச மரம்.
Smiling to laughing whenever it's a bad day. Music is my band. Hold me close.
தண்ணி அள்ளி காலால் இப்படி தான் கோயிலுக்குள்ளே போகணும். நான் காலால் விட்டு உள்ளே போக போகிறேன்.
The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go. On we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest.
Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns.
இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். வார வழியில் வீடியோ எடுத்துன்னு வரைக்கும் கோயிலில் பூசை நடந்தது. பூசைக்குள்ள இங்கே வந்தேன். இங்கேயும் வந்து ஐயர் என்ன பார்த்துட்டு சொன்னார், கடவுள் பக்தி இருக்காண்டு. புறா திரும்பவும் ஐயர் ஒரு நூல் காட்டி விட்டார். இந்த நூல் பாருங்க, என்ன நூல் கூடிட்டுது. ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
All the powers of the sun to dream, believe.